السلام عليكم ورحمه الله وبركاته ان الحمد لله اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا ايها الذين امنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون قال رسول الله صلى الله عليه وسلم فجد وجهي للذي خلقه وشق سمعه وبصره وبحوله وقوته رواه الترمذي جنية الكرية سهودر سهور هنا ولذا معنا رمضان مالتي தராவிங்க தொழுகை என்று சொல்லக்கூடிய மிகச்சிறந்த ஒரு விவாதத்தை நிறைவேற்றிவிட்டு மார்க்கத்தின் சில செய்திகளை கேட்டு அதன் பிரகாரம் அமல் செய்வதற்காக நாம எல்லாம் இங்கே ஒன்று கொடுக்கிறோம் இப்படிப்பட்ட நல்ல சந்தர்ப்பத்துல நறுப்பண்புகளும் கெட்ட குணங்களும் தலைப்புல நம்ம தொடர்ச்சியா பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் அதுல இன்றைய தலைப்பு என்ன என்று சொன்னால் புறம் பேச வேண்டாம் என்பது இன்றைய தலைப்பு என் அருமை சகோதரர்களே தாய்மார்களே நான் ஏற்கனவே ஒரு மூன்று நாட்களுக்கு முன்னால் நாவடக்கம் அப்படிங்கிற தலைப்புல ஒரு செய்தியை பேசிருக்கிறேன் நாவு என்பது அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அருள் மிகப்பெரிய ஒரு நேரமாக ஒரு மனிதன் சொர்க்கம் செல்வதற்கும் அந்த தான் காரணமாக அமையும் நரகம் செல்வதற்கும் என்னதான் காரணமாக இருக்கேன் அவன் நாக்குதான் காரணமா இருக்கேன் நாவின் மூலமாகத்தான் நாட்டின் மூலமாகத்தான் பல்வேறு மக்களே முகம் குப்பர நரகத்தில் தள்ளப்படுவார்கள் பேசுகின்றன எனவே நாவு விஷயத்தில் மிக கவனமா இருக்கணும் என்பதை நீங்க புரிஞ்சுக்கணும் புறம் பேசுவதைப் பற்றி இசலாம் என்ன சொல்கிறது என்று சொன்னால் இசலாத்தின் மிகப்பெரிய பாவங்களில் ஒரு பாவம் என்ன என்று சொன்னால் அடுத்தவர்களை பற்றி பேசுவது நீ குரான படிச்சு பாத்தியா நூத்தி பதினாலு சூறாக்கள் ஒரு சூறாவுடைய பெயரை புறம் பேசக்கூடியவன் ஒரு சூறாவுக்கு பேர் சூறாவுக்கு பேர் என்ன புறம் பேசக்கூடியவன் என்று ஒரு சூறாவது இருக்கிறது அந்த சூறா நூத்தி நாலாவது சூறா சூறாவுடைய பேர் சூரத்து ஹுமதா ஹுமதா என்று சொன்னால் என்ன பொருள் புறம் பேசக்கூடியவன் என்று ஒரு பொருள் அப்ப புறம் பேசக்கூடியவன் என்ற ஒரு சூறாவையை அல்லாஹ் இணக்கி அது எவ்வளவு பெரிய பாவம் பேசுகிறான் என்று சொன்னால் அவன் எப்படி நரகத்தில் தள்ளப்படுவான் என்பதை அல்லா பேசுகிறான் வயலுன் வயலுன் அவர்கள் அழிந்து போகட்டும் அவர்கள் நாசமாகட்டும் சூறாவுடைய ஆரம்பமே பாபம் சரியா புறம் பேசக்கூடியவன் என்ற ஒரு சூரா சூறாவுடைய ஆரம்பமே என்ன வைலும் அவர்கள் அழிந்து போகட்டும் அவர்கள் நாசமாகட்டும் உங்களுக்கு தெரியும் ப வை நூல் உள் தெரியுமா இல்லையா அதே மாதிரி தான் இங்கேயும் பேசுறான் வைலும் அவர்கள் நாசமாகட்டும் லி குன்னின் எல்லோரும் ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாது லி குன்னின் அவர்கள் எல்லோரும் அழிந்து நாசமாகட்டும் சவிக்கிற யார் அல்லோரும் நாசம் என்று சொன்னால் எல்லோரும் ஐந்து நாசமாகட்டும் குறை சொல்லக்கூடிய லுமதா என்று சொன்னால் குறை சொல்வது குறையத்தான் போய் பின்னால பேச போறாங்க நல்லதை பேச மாட்டாங்க அப்ப பேசி குறை சொல்லி செய்யக்கூடிய கூடிய ஒவ்வொரு ஆண்களும் ஒவ்வொரு பெண்களும் ஐந்து நாசமாகட்டும் என்று அல்லாஹ் கவிக்கிறான் விட்டு அல்லாஹ் பேசுகிறான் அவர்கள் புலம் என்ன காரணம் என்று சொன்னால் அவருடைய பொருளாதாரம் அவர்களுடைய சுற்று பற்றி நான் மாத்திரம் வறுமையை சாத்தியிருந்தால் நான் மாத்திரம் நோயை சாக்கியிருந்தால் இப்படி புறமெல்லாம் பேச மாட்டாங்க பொருளாதாரம் என்பதும் என்னுடைய சோதனை அல்ல பேசுகிறான் நான் பொருளாதாரத்தை சில பேருக்கு எடுத்து சோதிப்பேன் எப்படிப்பட்ட பணக்காரர்கள் என்று சொன்னால் எந்த பணக்காரர்களுக்கு இரையச்சம் இல்லையோ எந்த பணக்காரர்களுக்கு இரையச்சம் இல்லையோ பொருளாதாரம் சேர சேர ஆணவம் அகங்காரம் பெருமை வருகிறதோ அப்படிப்பட்ட இரையச்சம் பணக்காரர்கள் என்ன செய்வார்கள் அடுத்தவர்களை பற்றி புறங்கேசி அலைவார்கள் என வசதி வாய்ப்பே இல்லைன்னு என்று வைக்க அவன் சாப்பிடுறதுக்கே வழி இல்லை சொன்னா அடுத்தவனை பத்தி நான் யோசிக்க மாட்டான் இங்க ரொம்ப ஜாஸ்தியா இருக்குது ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும்போது போது அல்லாவுக்கு பண்ணாம என்ன பண்ணுவான் அடுத்தவனை பத்தி புறம் பேசறான் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு புறம் பேசுறதுக்கு காரணம் என்ன காரணம் அவனுடைய சொத்து பத்திகள் சொத்து பத்துகள் தான் காரணம் என்று காரணத்தையும் சேர்த்து பேசுகிறான் அடுத்த ஆயுதம் பார்த்தீங்களாக்க புறம் பேசக்கூடியவன் அல்லதி ஜமா மாலன் அவர்கள் அதிகமாக பொருளாதாரங்களை சேர்க்கிறார்கள் அல்லதி ஜமா மாலன் நிறைய என்ன பண்றாங்க சொத்தை சேர்க்கிறாங்க மாலை சேர்க்கிறாங்க அககு அதை அதிகம் அதிகமாக எண்ணி எண்ணி வைத்துக் கொள்கிறார்கள் அதிகமான சொத்து அதிகமான வியாபாரம் அதிகமான பம்பாட்டிய இது என்ன செய்கிறது என்று சொன்னால் தன்னை மறக்க வைக்கிறது அல்லகவையை மறக்க வைக்கிறது மறுவை நாளை மறக்க வைக்கிறது ஆணவம் அகங்காரத்தை ஏற்படுத்துகிறது அந்த அகங்காரத்தின் வெளிப்பாடு உருவாக அமைகிறது என்று சொன்னால் அடுத்தவர்களை என்ன செய்ய வைக்கிறது என்று சொல்லுகிறான் சொல்லிவிட்டு அல்லாஹ் கேள்வி கேட்கிறான் எச்சரிக்கை செய்கிறான் எஹ் சபு அன்னமா அகலதா இந்த பொருளாதாரம் அவர்களை புறம் பேச வைக்கிறது அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்களா அந்த பொருளாதாரம் கடைசி வரை அவர்களோடு தங்கும் என்று சொல்லி நிரந்தரமாக அந்த பொருளாதாரம் அவர்களிடத்தில் தங்கிக் கொண்டே இருக்கும் என்று நினைத்துக் கொண்ட அந்த நினப்புறம் என்ன பேச வைக்கிறது கல்லா இல்லவே இல்லை அரபியில் லா என்று சொல்வதை விட கல்லா என்பது பல்லா என்பது இன்னும் கடுமையான வார்த்தை லா என்று சொன்னால் இல்லை என்று பொருள் கல்லா அல்லது பல்லா என்று சொன்னால் இல்லவே இல்லை புரியுதா அல்லா கேட்கிறான் எப்பவும் அண்ண மாலகும் அகலதா அந்த மால் நிரந்தரமாக அவர்களோடு தங்கும் என்று அவர்கள் நம்பிக்கொண்டிருக்கிறார்களா கல்லா இல்லவே இல்லை இல்லவே இல்லை நான் நினைத்தால் அந்த பொருளாதாரத்தை பறித்துக் கொள்வேன் அல்லது நான் நினைத்தால் அந்த பொருளாதாரம் அப்படியே இருக்கும் அவனை நான் வாங்கிக் கொள்வேன் சரியா உன்னை காசு பணத்தை வாங்கி அவனை நிச்சய நான் பசீராக்கிறேன் அல்லது காசு பணம் இருக்கு போயிருவான் கவருக்கு போயிடுவான் அப்பா இல்லவே இல்லை ஆணவம் என்பது கணக்கு என்பது தவறான கணக்கு நான் என்ன செய்வேன் என்று சொன்னால் எவர்கள் புறம் பேசுகிறார்களோ அவர்களுக்கு சென்று ஒரு நரகத்தை அல்லாஹ் தயார்படுத்தி வைத்திருக்கிறான் புறம் பேசக்கூடிய அந்த ஆணவக்கார அக்கிரமக்காரர்களுக்கு அல்லாஹ் ஒரு நரகத்தை படைத்து வைத்திருக்கிறான் அந்த நரகத்திற்கு பெயர் என்ன என்று சொன்னால் ஹொசாமா என்கிற ஒரு நரகம் ஒரு நரகத்துக்கு பெயர் என்ன ஹொசாமா என்கிற நரகம் அந்த நரகத்தில் யார் தள்ளப்படுவார்கள் என்று சொன்னால் குறம்பேசி திரிகிறாங்கல்ல குற சொல்லி திரிகிறாங்கல்ல அவர்கள் ஹொசாமா என்கிற அந்த நரகத்திலே தள்ளப்படுவார்கள் அதையும் அல்ல பேசுகிறான் கல்லா லயும்பதன் ஹொசாமா லயும்பதன் நிச்சயமாக அவர்கள் தூக்கி எரியப்படுவார்கள் குரந்தேசி திருந்தவர்கள் கண்டிப்பாக சூக்கி எரியப்படுவார்கள் எங்காவில் அவர்கள் எரியப்படுவார்கள் சொமா இந்த இந்த நரகம் எப்படிப்பட்ட நரகம் என்று சொன்னால் மனித உடலை அப்படியே உரு குலைத்து விடும் அப்படியே உரு குலைச்சிருந்து பாருங்க அந்த நெருப்பு அந்த நெருப்புக்கு பிறந்தா சொத்தமா அந்த சுப்பு எல்லாமே சின்ன பின்னம் ஆக்குமே சின்ன பின்னம் ஆக்கக்கூடிய அந்த நெருப்புதான் தான் சொத்தமா என்பதே அவர்கள் புறம்பேசி சிரிந்த காரணத்தால் கொதமா என்ற நரகத்தில் தூசி எறியப்பட்டு அவருடைய உறுப்புக்கள் எல்லாம் சின்னா பின்னமாற்றப்படும் என்று பேசிவிட்டு உம அஜராட்ச மல்ல கொத்தமா கொதமா என்றால் என்ன என்று உங்களுக்கு தெரியுமா நார் உள்ளாம் கொத்தமா என்று சொன்னால் நார் உள்ளாம் அது அல்லாகுடைய நெருப்பு அது அல்லாஹுடைய நெருப்பு ஏன் அல்லாஹுடைய நெருப்பு என்று அல்லாஹ் பேசுகிறான் என்று சொன்னால் இந்த இந்த துனியாவுடைய நெருப்பை போன்று அல்ல இந்த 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 வெயில நம்மளால தாங்க முடியாது ஆனால் நெருப்பை தாங்க முடியுமா துனியாவுடைய நெருப்பு என்பது காலில நெருப்பு சுட்டி அது காலை மட்டும் பாதிக்குமே தவிர இதயத்தை பாதிக்குமா தலையை பாதிக்குமா சுட்ட காலை தான் பாதிக்கும் ஆனால் அல்லாஹவுடைய நெருப்பு இருக்கிறதே நெருப்பு நரகத்தின் நெருப்பு அந்த நரகத்தின் நெருப்பு எப்படிப்பட்ட நெருப்பு என்று சொன்னால் அந்த மூகாதா எரியூட்டப்பட்ட நரகத்தின் நெருப்பு அந்த நெருப்பின் கொடுமை எப்படிப்பட்ட கொடுமை என்று சொன்னால் அல்லி அப்பீரா காலில் பட்டுவிட்டால் இதயம் கருந்து விடும் அல்லாவுடைய நாரும்மா இருக்கிறத சொத்தமா இருக்கிற அடுப்பு அது வந்து காலில் படும் காலில் பட்டுவிட்டால் அனல் அஃதா புகாது என்று சொன்னால் கல்புண் புகாது என்று சொன்னால் என்ன அர்த்த கல்புண் இதயம் என்று பொருள் அஃதா என்று சொன்னால் குலூபுன் இதயங்கள் என்று பொருள் காலில் அந்த நரகம் அந்த சுத்தமா பட்டுவிட்டால் அது எங்கே கடிக்கும்

அவர்கள் உயரமான இரும்பு தஞ்சால் கட்டப்பட்டு இருப்பார்கள் என்று அல்லஹா பேசுகிறானே என் அருணை தகவலே தாய்மாறுகளை இந்த கொத்தமா என்கிற நரகம் யாருக்குரிய நரகம் என்று சொன்னால் யாருக்குரிய நரகம் பேசுறாங்கல்ல குறை சொல்லி தெரிகிறாங்கல்ல அவர்கள் இந்த சொமா என்கிற நரகத்தில தூக்கி எறியப்படுவார்கள் எனவே நீங்கள் கொள்ளுங்கள் எவ்வளவுதான் செல்வம் செல்வாக்குகளை அல்லாஹ் தந்திருந்தாலும் அந்த செல்வம் செல்வாக்குகள் என்பது இரையச்சத்தை தர வேண்டுமே அடக்கத்தை தர வேண்டுமே தவிர ஆணவத்தை பொறுமையை தந்துவிடக் கூடாது அப்படி தங்கு நீங்கள் புறம் பேசினால் நீங்கள் தங்குகின்ற இடம் இல்லா என்றா சொத்தமா என்கிற பயங்கர நரகமாக இருக்கிறது என்று அல்லாஹ் பேசுகிறான் எனவேதான் நதிகள் நாயகம் அலிசல்லம் சகாபாக்கள் ஒன்று கூட்டுவாங்க இதை பற்றிய ஒரு ஹலீ செய்யுமா முஸ்லிம் அவர்கள் தங்களுடைய சஹீஹ் முஸ்லிம் என இரண்டாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஆறாவது ஹதீஸாக இந்த ஹதீஸ் பதிவு பண்றாங்க ஒரு நாள் ரசூல் செல்லம் சகாபாக்கள் ஒன்று கூட்டுவாங்க ஒன்று கூட்டி சகாபாக்கள் கேள்வி கேட்பாங்க என் அருமை சகாபாக்களே புறம் என்றால் என்ன என்று உங்களுக்கு தெரியுமா ரசூல்லாவுடைய கேள்வி சகாபா என்ன கேட்கிறாங்க புறம் என்றால் என்ன என்று உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டார்கள் சகாபாக்கள் பதில் சொன்னார்கள் அல்லாஹு அரசூலு ஆயிலம் யார் ரசூல் அல்லா அல்லாஹுடைய தூதர புறத்தை பற்றி அல்லாவும் அல்லாவுடைய ரசூலுமே அதிகம் அறிவார்கள் என்று சொன்னார்கள் அதற்கு ரசூல் புறம் என்றால் என்ன என்று சொல்கிறார்கள் உங்களுடைய சகோதரன் அவன் விரும்பாத விஷயங்களை அவனுக்கு பின்னால் பேசுவது சகோதரன் அவன் விரும்பாத ஒரு விஷயத்தை அவன் வெறுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை அவனுக்கு பின்னால் பேசுவது என்னவாக இருக்கிறது புறமாக இருக்கிறது எனக்கு எல்லாருமே உள்டாவாக போய்விட்டது நம்ம என்ன செய்யணும் உங்களுடைய சகோதரன் வெறுக்க கூடியதை பின்னால பேசாம என்ன செய்யணும் முன்னால அதனால சொன்னா சொன்னா என்ன ஒருவன் அவன் செய்யறது தப்பு என்று சொன்னால் நம்ம நேரடா என்ன செய்யணும் இப்படி செய்யக்கூடாதுங்க தப்புங்க என்று சொல்ல வேண்டும் அவர்கள் வெறுக்க கூடியதை முன்னால் சொல்ல வேண்டும் விரும்பக்கூடியதை பின்னால் பேச வேண்டும் ஏன்னா விரும்பக்கூடியதை முன்னால பேசணும் பெருமை வந்துடும் பெருமை வந்துடும் அதனால் விரும்பக்கூடியதை பின்னால் பேச வேண்டும் அவன் விரும்பாததை முன்னால் பேச வேண்டும் இதா சொன்னா நம்ம குல்தாவா என்ன செய்வோம் சொன்னா விக்குருக்கு ஆகா கதிமா எக்கராக உங்களுடைய சகோதரன் எதை வெறுக்கிறானோ எதை விரும்பவில்லையோ அத வந்து அவன் விஷயத்தில் பின்னால் பேசுவது புறமாக இருக்கிறது என்று நபிகள் நாயகம் செல்லம் சகாபாக்கள் சொன்னாங்க அப்ப ஒரு சகாபி சொன்ன உடனே கேள்வி கேட்பாரு அவர் ஆயித்த இன்காரணசி மா அ கூலையாக சொல்லலாம் அல்லாஹ்வுடைய சூழரே ஒருவன் விஷயத்தையே நாங்கள் பின்னால் குறைகளை பேசுகிறோமே அந்த குறை உண்மையில் அவனிடத்தில் இருக்கிற இல்லாத ஒன்றை நாங்கள் சொல்லவில்லை இல்லாத ஒன்றை பேசவில்லை அவன் நேசமா அப்படி பேசினான் உண்மையில் அவன் சொன்னான் நாங்கள் பேசிய அந்த குறை என்பது அவனிட உண்மையில் இருந்தாலும் நாங்கள் அவனை பற்றி பின்னால் குறை சொன்னோமா இல்லையா அது வந்து ரீபத்தில் பஸ்சில் அமையுமா புறச்சில் அமையுமா என்று ஒரு சகாலி கேட்குறாங்க அதுக்கு ரசூல் அப்டின்னு சொல்லுவாங்க இன்கான சிபியுமா தகுணு சகத எழுத்தவு தகு நீங்கள் சொல்லுகின்ற அந்த குறை உண்மையாக இருந்தால் அதுதான் ரீபத் நீங்க சொல்லி என்ன இல்லை அது நெஜமாதவே அவன்கிட்ட இருந்துச்சாக்கேன் அதுக்கு பரவாயில்லை என்ன ரீ பஸ்ஸு அதான் கூடம் வையில் எக்குன் சிபியுமா தகுனு நீங்கள் சொல்கின்ற அந்த குறை இல்லை என்று சொன்னால் அவதூறாக இருக்கிறது செஞ்சான் பேசதா செஞ்சான் அத போய் அவன்கிட்ட டேரக்டா போய் சொல்லாம பின்னால இவன் போய் சொன்னேன் அவன் கிட்ட போய் சொன்னேன் அவன் கிட்ட போய் சொன்னாக்களை பார்த்து இல்லையா இப்படி உள்ளதை பின்னால் சொல்லுவதுதான் புறமாக இருக்கிறது இல்லாதவை சொல்வது புறம் அல்ல அது அவதூறாக இருக்கிறது என்று நான் சொல்லவில்லை எந்த களிமாவை கொண்டு லாயிலாக இல்லல்லா அவுக்கு பிறகு எந்த முகமதை ரசூலுல்லா என்று நம்புகிறோமோ அந்த முகமது ரசூலுல்லா இல்லல்லா அலி செல்லம் இப்படி சொன்னார்கள் என்று இந்த ஹதீஸ் பேசுகிறதே அப்ப இருக்கக்கூடியத பின்னால் போய் குறை சொல்றோமா இல்லையா அதுக்கு பேர் என்ன புறம் என்பதை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும் எனவேதான் குரான் பேசுவது எவ்வளவு பெரிய ஒரு அசிங்கமான கேவலமான செயல் என்பதை பெருமறை குரான் பேசுகிறது கூலத்தில் குஜராத் என்று சொல்லக்கூடிய நாப்பத்தி ஒன்பதாவது அஜியாயிருக்கேன் பனிரெண்டாவது வசனத்தில் அல்லாஹ் கட்டளை போடுகிறார் அல்லாஹ் தடுக்கிறார் அல்லாஹ் தடுக்கிறார் வலா ஏலுவுக்கும் பகலா ஐ யோஹை அஹதூக்கும் ஐ ஏ குல லெஹர்மா அசீகி

உங்க கூட பிறந்த தம்பி மூசா போயிட்டாரு அந்த மூத்தா போன அண்ணன் தம்பியுடைய ஜனாதாவை நீங்கள் கழித்து சிங்கிடுகலாம் அண்ணனுடைய ஜனாதா தம்பி உடைய ஜனாதாவை ஒருத்தன் கழிச்சு சிங்குறான்னு வைங்களேன் அவனை போன மிருகம் யாருமே இருக்க முடியாது அல்லாஹ் கேட்குறான் உங்களுடைய கூட பிறந்த அண்ணனோ தம்பியோ மறந்துவிட்டானே அவனுடைய ஜனாதாவை நீங்கள் கழித்து சிங்கு விரும்பியிருக்கலாம் கரு மூகு நீங்கள் இருப்பீர்களா இல்லையா போன்றே அடுத்தவர்களை பற்றி புறம் பேசுவதை நீங்கள் வெறுங்கள் இத்தகுமா நீங்கள் அல்லஹாவை வைந்து கொள்ளுங்கள் இப்ப நீங்கள் அல்லாஹமை வைத்து கொள்ளுங்கள் இன் அல்லாஹ் சௌவா உர் விஷயமாக நீங்கள் சௌவா செய்தால் உங்களை அல்லாஹ் மன்னிப்பவனாக இருக்கிறான் அல்லாஹ் திருமை மிக்கவனாக இருக்கிறான் என்று அல்லாஹ் பேசுகிறானே அவ உடன்பிறந்த சகோதரன் மரணித்து போய்தானே மூத்தாபை தனாலாவை கிடைக்குது ஜனாலாவை கழிச்சு சிங்களத்துக்கு நிகர் இதுவாக இருக்கிறது அடுத்தவர்கள் பற்றி குரம் பேசுவதாக இருக்கிறது என்று நான் சொல்லவில்லை அல்லாஹ் உரம்புல ஆலமேன் இந்த வசனத்தில் பேசுகிறான் என்பது மாத்திரம் அல்லாமல் என் ஆறுநாய சகோதர்களே தாய்மார்களே நம்ம புறம் பேசுறது கண்ணியம் குழந்தைப்படும் கண்ணியத்தை கெடுக்க முடியுமா அவளுக்கு சமூகத்துல ஒரு ஒரு கண்ணியிருக்கேன் நம்ம நினைத்து பார்த்து புறம் பேசி என்ன செஞ்சிடலாம் அந்த கண்ணியத்தை கெடுத்து விட்டுலாம் ஒரு மனுஷருடைய கண்ணியம் அது எதற்கு நிகரான கண்ணியம் என்று சொன்னால் காபத்துல்லாவிற்கு நிகரான கண்ணியம் ஒரு மனுஷனுக்கு அல்ல எனக்கு ஒரு கண்ணியத்தை கொடுத்திருப்பான் உங்களுக்கு ஒரு கண்ணியத்தை கொடுத்திருப்பான் நம்ம எல்லோரும் கண்ணியத்திற்குரியவர்கள் எல்லோருக்கும் கண்ணியம் எடுக்கிறதே ஒரு மனிதனின் கண்ணியம் எதற்கரை என்று சொன்னால் எதிர்கெணிகர் காபத்துல்லாவுக்கு நிகராக இருக்கிறது நீங்கள் புரட்சின் மூலமாக ஒருவருடைய நீ கண்ணியத்தை நீங்கள் கெடுத்து அது காபத்துல்லாவை இடித்து தரைமட்டமாக ஆக்கக்கூடிய பாவத்திற்கு நிகராக இருக்கிறது என்று நான் சொல்லவில்லை நதிகள் நாயகம் செல்ல இப்படி சொல்றாங்க என்கிற இந்த ஹரிசை இமா புகாரி தன்னுடைய சகிபூர் புகாரியின் அறுபத்தி ஏழாவது ஹரிசா பதிவு பண்றாங்க இன்ன திவாக்கும் அழைக்கும் பொருளாதாரங்களும் உங்களுடைய கண்ணியங்களும் ஹராமுன் அழைக்கும் அடுத்தவர்களுக்கு புனிதமாக இருக்கிறது மனுஷனுடைய கண்ணியம் அடுத்தாளுக்கு புனிதமாக இருக்கிறது எதற்கு நிகரான புனிதம் என்று சொன்னால் கருமிகு மகாதா இந்த நாலு கிளிகரான புனிதம் எந்த நாள் அரசுல சொல்றாங்க அரபாவுடைய நாள் அரபாவுடைய நாள சொல்றாங்க எவ்வளிக்கும் ஹாதா இந்த அரபா இது அரபாவின் பேசிய பயன் ரசூல்லா இஸ்லாத்தல்ல அரபாவுல புதுவா பண்ணாங்கல்ல அந்த ஹஜ்ஜத்தில் வதா அந்த ஹஜ்ஜத்தில் வதா என்று சொன்னார்கள் இந்த அரபாவுடைய தினம் எப்படி புனிதமான நாளோ பி சஹரிக்கும் மஹாதா இந்த துல் ஹஜ்ஜி மாசம் எப்படி புனிதமான மாதமோ மகாதா இந்த நகரம் இந்த கேபத்துல்லா எப்படி புனிதமான ஒன்றோ அதற்கு நிகரான புனிதம் அடுத்தவனுடைய கண்ணியமாக இருக்கிறது நீங்கள் புறம் பேசி கண்ணியத்தை குலைத்து விட்டால் இந்த கால்பாவுடைய புனிதத்தை நிகராக இருக்கிறது என்று சொன்னதாக ஹரீஸ் பேசுகிறது எனவே என் ஆறுமைய நம்ம சாதாரணமா என்ற அளவுக்கு புறம் பேசாத நாளே இல்லை என்று சொல்லும் அளவுக்கு டெய்லி காலையில குளிச்சுட்டு மாட்டேன் நம்ம வந்து அல்ஹம்புல்லா இல்லது அம்மா தானா ஓதுறோம் இல்லையோ என்னத்த பண்ணிடுறோம் அடுத்த பத்தி புறம் பேசிடுறேன் இதெல்லாம் எவ்வளவு பெரிய அசிங்கமான ஒரு பயங்கரமான எவ்வளவு பெரிய கருமையான நரகம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் எனவே என் சகோதரர்களே தாய்மார்களே இமாம் அவர்கள் பதிமூணாயிரத்தி மூவாயிரத்தி எழுபத்தி மூணாவது எட்நூத்தி எழுபத்தி அஞ்சாவது ஹரிசாக இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது நதிகள் நாயகம் செல்லும் போனாங்கல்ல அந்த மேகராஜில் சொர்க்கம் காட்டப்பட்டது நரகம் காட்டப்பட்டது பல்வேறு காட்சிகள் காட்டப்பட்டன அதையெல்லாம் பார்ப்பாங்க அதுல சில மனிதர்களையும் அந்த மேகராஜுடைய சம்பவத்தில மேலே பார்க்கிறார்கள் நரகத்தை காட்டப்பட்டு சுத்தியலாம் அந்த நரகத்துல சில பேரை ரசூருல்லா இஸ்லாஸ் எல்லாம் பார்க்கிறாங்க சில பேரை பார்த்தா அவங்களுடைய நகம் எல்லாம் எப்படிப்பட்ட நகங்களாக இருக்கிற சொன்னால் இரும்பு நகமா இருக்கு சில பேருடைய நகம் இருவா இருக்குது இரும்பாக இருக்கிறது அந்த இரும்பு நகங்களை கொண்டு என்ன பண்றாங்க சொன்ன அப்படியே முகத்துற கண்ண குத்துறாங்க குத்தி அவர்கள் அவர்கள் அவர்களையே குத்தி அந்த இரும்ப வச்சு குத்தி கிழிக்கிறாங்க ரத்த மூஞ்சிலேருந்து கொத்தது அப்புறம் நெஞ்சில் என்ன செய்யறாங்க குத்துறாங்க கிழிக்கிறாங்க ரத்தம் கொட்டுது மறுபடியும் வாயில வச்சு குத்துறாங்க கிழிக்கிறாங்க ரத்தம் கொட்டுது மறுபடியும் நெஞ்சில வச்சு குத்துறாங்க கிழிக்கிறாங்க ரத்தம் கொட்டுகிறது இப்படிப்பட்ட ஒரு கோர காட்சியை ரசூலுல்லா இஸ்லாம் நேராஜில நரகத்தை பார்த்தாங்கல்ல அந்த நரகத்திலே பார்த்தார்கள் பார்த்து விட்டு கேட்பார்கள் மண் ஹாவுலா ஜிபுரி ஜிபுரி அலை இஸ்லாம் அவர்களே இவர்கள் எல்லாம் யார் இந்த பாவிகள் நரகத்தில் இப்படி கோரமாக சந்திக்கப்படுகிறார்களே இவர்களெல்லாம் யார் என்று கேட்டார்கள் அதற்கு ஜிபிரியில் சொன்னார்கள் இவர்கள் இவர்களெல்லாம் யார் என்று சொன்னால் உலகத்தில் மனித மாமிசத்தை திண்டவர்கள் உலகத்தில் எந்த கறியை சாப்பிட்டாங்க மனித கறியை மனுசக்கரிய சாப்பிட்டாங்க மனுஷக்கறி என்று சொன்னால் நெசமா மனுசக்கரிய சிக்கன் வாங்கி மனுஷக்கரிய என்ன பண்ணாங்க புறம் பேசினார்கள் அதை பற்றி அப்படியே ஹரி சொல்லுகிறது மனித கரியை எப்படி சாப்பிட்டார்கள் என்று சொன்னால் எத்தனை மனிதனுடைய அந்த கண்ணியத்தில் விளையாடினார்கள் கண்ணியத்தை கிளை கொடு கெடுத்தார்கள் புறம்பேசி தெரிந்தார்கள் அப்படி யாரெல்லாம் புறம்பேசுறாங்களோ அவர்கள் சுத்தமா இருந்த நாடகத்தில் இப்படித்தான் பயங்கரமாக கண்டிக்கப்படுவார்கள் இன்று ஜிபுரில் அலை இஸ்லாம் அவர்கள் ரசூலுல்லாவுக்கு சொல்ல ரசூலுல்லா இஸ்லாம் சில மேராஜுக்கு பிறகு கீழே வந்து சகாபாக்கள் என் அறுவை சகாபாக்களே நீங்கள் புறம் பேசுகிற வேண்டாம் புறம் பேசுவது இஸ்லாத்தின் பெரும்பாலங்கள் ஒன்றாக இருக்கிறது என்று சொன்னதாக ஹரீசுகள் பேசுகின்றனவே எனவே என் ஆறுமிகோ நாவடக்கம் என்பது மிக மிக அவசியம் அதில் மிக முக்கியமானது அடுத்தவங்களை பத்தி நம்மள்கிட்ட வந்து நூறு கோடை இருக்கேன் அவர்கிட்ட பத்து கொலைதா இருக்கேன் நூறு குறையை சுமந்து கொண்டு பத்து கொலை வச்சுக்கிறாரு அவரை பத்தி நம்ம நம்ம பத்தி சொல்றதுக்கு முன்னால யாரு நம்மகிட்ட எவ்வளவு அழுத்துகள் உள்ளன எவ்வளவு பாவங்கள் உள்ளன எவ்வளவு குறைகள் உள்ளன நம்ம ஏன் அல்ல தௌபா செய்ய இந்த தன்னை தன்னைத்தானே பார்க்க வேண்டுமே தவிர தன்னை சிந்திக்க வேண்டுமே தவிர தௌபா செய்யணுமே தவிர அடுத்தவங்களை பத்தி பார்த்து செய்ய கூடாது புறம் பேசக்கூடாது கூடாது ஒருவேளை ஒருவர் தவறு செய்கிறார் பலவரும் செய்கிறார் என்று சொன்னால் என்ன செய்யணும் நேரடியாக போய் சொல்லணுமே தவிர பின்னால் பேசுகிறோம் இல்லையா பின்னால் பேசுவது அவன் செய்தது உண்மையாக இருந்தாலும் பேசியது தவறு பேசியது புறம் அவன் செஞ்சது செய்கிறேங்குறீங்களே நம்ம பேசுனது என்ன அவதூறு எனது அவதூறும் பெரிய பாவன் குரம் பேசுவதும் பெரிய பாவன் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் நதிகள் நாயகம் செல்லம் எப்படி நாவரக்கத்தோட அல்லாஹுக்கு பயந்து அல்லாஹுக்கு பயந்து என்னுடைய நாவல்களை பயன்படுத்தி கொண்டார்களோ எப்படி சகாபாக்கள் இது போன்ற செய்திகளை சொல்லுங்க ஒரு சமயம் கட்டுப்பட்டோம் என்று सहाबाக்கள் கட்டுப்பட்டார்களோ அதுபோன்றே குர்ஆன் சுன்னாவிற்கு கட்டுப்படக் கூடிய அல்லாஹ்வுக்கு நாவுகளை பாதுகாக்க கூடிய நாம் எல்லோரையும் அல்லாஹ் அருள்வானாக என்ற துவாவோடு முடிக்கிறேன் ரப்பனா ஆத்தினா ஃபின் திய ஹசனதன் வஃபில் ஆஹிரத்தி ஹசனன் வqinனா ஆザபன்னார் வாஹிரதாவன